வணக்கம் உறவுகளே, காலையில எழுந்ததும் தண்ணீர் குடிச்சா என்னென்ன நன்மைகள் நமக்கு ஏற்படும் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம பண்ணிடுங்க. வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கிறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குங்க. நீங்க காலையில எழுந்தவுடன் செய்யற சில செயல்கள் உடல்ல நிறைய மாற்றங்களை செய்யும். அது மட்டும் இல்ல, உங்க ஆரோக்கியத்திலையும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். நம்மளுடைய உடல் 7ல இருந்து 8 மணி நேர தூக்கத்துல இருந்து காலையில எழுது. அந்த சோம்பலை காலையில உடைக்கணும். எனவே நீங்க காலையில சாப்பிடுற உணவுகள் உங்களுடைய முழு ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்க்கையில பெரும் பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். காலையில எழுந்ததும் உடனே தண்ணீர் குடிக்கணும் அப்படின்னு நிறைய சுகாதார நிபுணர்கள் அறிவுறுத்துறாங்க. உடல் புத்துணர்ச்சியோட இருக்க போதுமான அளவு நீரேற்றம் தேவைப்படுது. எனவே உடலோட தேவைகளை பூர்த்தி செய்ய வெறும் வயிற்றுல தண்ணீரை உட்கொள்வது முக்கியம். காலையில எழுந்ததுமே ஏன் தண்ணீர் குடிக்கிற பழக்கத்தை கண்டிப்பா கடைபிடிக்கணும் அப்படின்றதுக்கான சில காரணங்களை இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கிறது உங்களோட குடல்களை சுத்தப்படுத்த உதவுது. இது குடல்ல உள்ள தேவையற்ற நச்சுக்களை வெளியேற்றுதுங்க. எனவே உங்களுடைய செரிமான மண்டலத்தை சீராக்க ஹெல்ப் பண்ணும். உங்க உடல்ல ஏதாவது சிரமம் ஏற்பட்டாலோ இல்லைன்னா மலச்சிக்கலாக நீங்க உணர்ந்தாலோ நிறைய தண்ணீர் குடிங்க. ஏன்னா இது உங்க உடல்ல உள்ள கழிவுகளை வெளியேற்ற உதவுது. காலையில தண்ணீர் குடிக்கிறதுனால கிடைக்கிற நன்மைகள் என்ன தெரியுமா? உடல் சுத்தம். காலையில வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கிறதுனால நிறைய நன்மைகள் நமக்கு இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த பழக்கம் நல்ல அளவு தண்ணீரை கொண்டு உடலை ஹைட்ரேட் பண்றதுக்கும் நச்சுக்களை வெளியேற்றவும் உதவுது. நாம இரவு தூங்கும் போது கிட்டத்தட்ட சுமார் 7ல இருந்து 8 மணி நேரம் வரைக்கும் தண்ணீர் குடிக்காம இருப்போம். அதனால உடலை நீரிழப்பு மற்றும் ஊட்டச்சத்துக்கள் இல்லாம ஆக்கும். எனவே காலையில வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. வயிற்றை அடுத்ததா சுத்தப்படுத்துது. நீங்க காலையில தண்ணீரை குடிக்கும் போது அது குடல்களை இயக்க தூண்டுது. அது மட்டும் இல்ல, செரிமான மண்டலத்தை மேலும் சரியாக செயல்பட உதவும். செரிமான மண்டலத்துடைய ஆரோக்கியமான ஒழுங்குமுறை குடல்களை சுத்தமாக வச்சிருக்க ஹெல்ப் பண்ணும். இதனால உடல்ல இருந்து கழிவுகளை அகற்றி மலச்சிக்கல் இந்த மாதிரியான செரிமான பிரச்சனைகள்ல இருந்து விடுபட உதவுது. அடுத்ததா நச்சுக்களை வெளியேற்றுவது. தண்ணீர் குடிக்கிறதோட முக்கியமான நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா உடல்ல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றுறதுதான். காலையில நல்ல அளவு தண்ணீரை வயிற்றை நிரப்புவது உடலை நச்சுத்தன்மை இல்லாம ஆக்க உதவுது மற்றும் உடல்ல இருந்து நச்சுக்களை அகற்ற உதவுது. இது நச்சுக்களை மேலும் வெளியேற்றி ஆரோக்கியமான உடலை நமக்கு மேம்படுத்துது. வளர்சிதை மாற்றங்க. காலையில முதல்ல தண்ணீர் குடிக்கிறது வளர்சிதை மாற்றத்தை விரைவுபடுத்துது அண்ட் செரிமான செயல்முறையை துரிதப்படுத்தும். 1ல இருந்து 2 கிளாஸ் தண்ணீரை நீங்க குடிச்சீங்கன்னா உடல்ல உள்ள நச்சுக்களை வெளியேற்றி முக்கிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் நீரேற்றத்தோட நிரப்புது. ஆரோக்கியமான எடை இழப்புக்கும் இது ஹெல்ப் பண்ணும். அதாவது நான் சொல்றது ஏர்லி மார்னிங் எந்திரிச்ச உடனே இந்த விஷயம் நீங்க பண்ணணும். தோல் பராமரிப்புக்கு தண்ணீர் ரொம்ப ரொம்ப அவசியங்க. வெறும் வயிற்றுல நீங்க தண்ணீரை குடிக்கும் போது உங்களோட உடல்ல இருந்து நச்சுக்கள்லாம் வெளியேறிடும். செரிமான ஆரோக்கியமா இருக்கும்போது கடைசியில ஆரோக்கியமான சருமத்திற்கு இது வழிவகுக்கும். வறண்ட அண்ட் மந்தமான சருமம் இருக்கும் இல்லையா, இப்போ ரொம்ப ட்ரை ஸ்கின்னா இருக்கும், ரொம்ப ஸ்கின் வந்து டல்லா இருக்கும். இவங்களுக்கு என்ன ரீசன்னா அவங்க தண்ணீர் வந்து சரியா குடிக்காம இருப்பாங்க. அவங்களுடைய சருமத்திற்கு நீரிழப்பு முக்கிய காரணங்கள்ல ஒன்னா இருக்கு. எனவே தண்ணீரை கொண்டு உடலை நிரப்பும் போது தோல் பராமரிப்பு பிரச்சனைகளுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. சோ இவ்ளோ பெனிஃபிட்ஸ் உள்ள நாம குடிக்கிற சாதாரண தண்ணி அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க.
தண்ணீர் ஒரு அமிர்தத்துக்கு சமம் அப்படின்னு நினைச்சு நீங்க குடிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எக்கச்சக்க நன்மைகள் நிறைஞ்சிருக்கு. நீங்க அழகா இருக்கணுமா தண்ணீர் குடிங்க, ஆரோக்கியமா இருக்கணுமா தண்ணீர் குடிங்க. தண்ணீர் குடிச்சிட்டே இருங்க. அது கோடை காலம் வேற வந்துருச்சு. சோ அதனால நீங்க தண்ணீர் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எப்பவுமே உடம்பு வந்துட்டு ஹைட்ரேட்டா வச்சுக்கோங்க, சரிங்களா? சரிங்க உறவுகளே, இந்த தண்ணீரை பத்தின நன்மைகள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளதா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் வேற எந்த உணவுப் பொருளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த உணவுப் பொருளை பத்தி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோல பேசலாம் அதை பத்தி. மேலும் இந்த மாதிரியான ஒவ்வொரு உணவுப் பொருளுடைய நன்மை தீமைகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. விரைவில் சந்திக்கிறேன் நம்மளுடைய அடுத்த வீடியோவில். அதுவரை நன்றி, வணக்கம்.